ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற சைட் வந்து கும்பகோணத்தில் நம்ம பண்ணிகிட்ருக்கிற ப்ராஜெக்ட்டு. நேற்று தான் இது ஃபுட்டிங் காலம் காங்கிரீட் போட்டோம். அதான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. மொத்தம் பதினாறு காலம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கிரீட் மிஷினை வச்சு தான் போட்டோம். ஏன்னா பதினாறு காலம் ரெண்டு நாளில் போட்டோம்னா லேட்டாகுங்கிறனால காங்கிரீட் மிஷினை வச்சு போட்டோம். காங்கிரீட் நல்லாவே ஃபினிஷிங்காக சூப்பராக வந்திருக்கு. வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லா காலமுமே நல்லா சூப்பராக இருக்குது. கரெக்டான மிக்சிங் ரேஷியோவில் one is to one point five is to three ரேஷியோவில் போட்டிருக்கோம். அதே மாதிரி நல்லா வைப்ரேஷன் நல்லா பண்ணோன்னா இதே மாதிரி ஹனிகோம்ஸ் இல்லாமல் காங்கிரீட் நல்லா ஃபினிஷிங்காக வரும். இந்த பிளானோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணுக்கு முப்பத்தொம்போது. எல்லாமே வாஸ்துப்படி தான் போட்டிருக்கோம். அக்னி மூலையில் கிச்சன், ஒரு மெயின் போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். பெட்ரூம் பத்துக்கு பன்னெண்டு. இது ஃபுல்லாகவே ஒரு லிவிங் ஹால், நல்லா ஸ்பேசியஸான ஹால். ரெண்டு பெட்ரூம். இது ஒரு சர்வீஸ் ஏரியா ப்ளஸ் ஒரு அடிஷ்னலாக ஒரு டாய்லெட் ஒன்று வரும். ஸ்டேர்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் கொடுத்துருக்கோம். இந்த காலம் காங்கிரீட் ஒர்க்குக்கு காங்கிரீட் லேபர், மிஷின் வாடகை எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரரூவா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் கொத்தனார் ரெண்டு பேர், ரெண்டு ஹெல்ப்பர் தேவைப்பட்டது நேற்று காங்கிரீட் போட. இன்றைக்கி அந்த காலம் பாக்ஸ்லாம் பிரிக்கிறதுக்கு ரெண்டு லேபர் நமக்கு செலவாயிருக்கு. மற்றபடி மெட்டீரியல் காஸ்ட்டு, அதர் எதுவும் லேபர் காஸ்ட் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா அதை நான் கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கப்புறம் அடுத்து பேக் ஃபில்லிங் ஒர்க்கு தான். அதுக்கு எவ்வளோ செலவாகுது, என்ன டீட்டெயிலுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். கண்டினியூ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு சிவில் சம்மந்தமாக வீடியோ வேணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you friends. வேறு எதுவும் சிவில் சம்மந்தமான வீடியோ வேணுன்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.